உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சுகமாய் குடியிருப்பீர்கள், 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 குடியிருப்பீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நிஜம் தொலைக்காட்சியில் கர்த்தர் ஒரு வேத வசனத்தை நமக்கு கொடுத்து உங்கள் எல்லாரையும் தைரியப்படுத்துகிறதையும், உங்களை எல்லாரையும் கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறதையும், சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பேரில் நம்பிக்கையில் விசுவாசத்தில் பெருக பண்ணுகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, சுகமாய் குடியிருப்பீர்கள், சுகமாய் குடியிருப்பீர்கள். எங்க? உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நம்ம சுகமாய் குடியிருக்கிறோமா? இருக்கிற வீட்டில், வேலை பார்க்குற இடத்துல, இருக்கிற கிராமத்தில், தெருவில், அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிற நாம சுகமாய் குடியிருக்கிறோமா? எந்த சண்டை சச்சரவு இல்லாமல், எந்த வியாதி இல்லாமல், வீண் பிரச்சனைகள் இல்லாமல் சுகமாய் குடியிருக்கிறோமா? நிறைய பேர் ஐயோ இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியாக குடியிருக்க முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்கன்னா, இன்னைக்கு தான் உங்கள் கர்த்தர் உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நீங்கள் உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறோம் அல்லது வீட்டில் சொந்தமாக இருக்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் நடக்கும் பொழுது ஒன்றுமே வாய்க்கலை அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த வீடு சரியில்லை, இந்த வீடு நமக்கு சரியில்லை, அதனால் வீட்டை நம்ம மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஜெபிக்க கூட சொல்கிறாங்க, இந்த வீட்டில் குடியிருக்கவா, இல்லை நான் வேறு வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு நிறைய பேர் ஜெபிக்க கூட சொல்கிறாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, என் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்கள் தேசத்தில், உங்க வீட்டில், நீங்க இருக்கிற இடத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். வீட்டை மாற்றணும்னு அவசியம் இல்லை, இங்கே தேசத்தெல்லாம் மாற்றணும்னு சொல்லி சொல்லலை. உங்கள் தேசத்தில், சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா மாற்ற வேண்டிய ஒன்று உண்டு, அதைத்தான் நம்ம மாற்ற வேண்டும். இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனால் இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்களும் நீங்கள் இருக்கிற இதே வீட்டில், நீங்கள் வேலை பார்க்கிற அதே இடத்துல, நீங்கள் தொழில் செய்கிற அதே இடத்துல சுகமாய் குடியிருப்பீர்கள். கர்த்தர் செய்வார். கர்த்தர் யாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்ப்போமேயானால், இந்த வேத வசனத்தில், இந்த அதிகாரத்தில் முதல் ரெண்டு வசனத்தில் ரெண்டு காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்று, ஒன்னாம் வசனத்தையும் லேவியராகமம் 26:1-2 வேதத்தை எடுத்து இப்போ வாசிச்சு பாருங்க. அதில் சொல்லப்படுகிறது, விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்திலும் வைக்காமல் இருப்பீர்கள். ஒன்று, ஷார்ட்டாக சொல்ல போனால் விக்கிரகங்களை நிறுத்தாதங்க, விக்கிரகங்களை வணங்காதங்க, சுரூபங்களை நிறுத்தாதங்க, உண்டாக்காதங்க. புரியுதா? சுரூபங்களை உண்டாக்காதங்க, சிலைகளை நிறுத்தாதீர்கள். சித்திரம் தீர்த்த, அதாவது பெயிண்ட் அடித்து வர்ணம் போட்டு அப்படி டிசைன் போட்டிருக்கிற அந்த கல்லை நமஸ்கரியாதிருங்கள். ஷார்ட்டாக சொல்ல போனா சுரூபங்கள் விக்கிரகங்களை உண்டாக்காதாங்க, நிறுத்தாதாங்க, அதை வணங்காதுங்க. ரெண்டாவது ஒரு காரியம், ரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக, நான் கர்த்தர் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. இந்த ரெண்டு காரியத்தை நம்ம செஞ்சா கர்த்தர் சொல்லுகிறபடி நிறுத்தக்கூடாது, உண்டாக்கக்கூடாது, நமஸ்கரிக்கக்கூடாது. ஓய்வு நாளை, கர்த்தருடைய நாளை பரிசுத்த தோடு பக்தியாய் இருக்க நம்ம கற்றுக்கொள்வோமையானால் சுகமாய் குடியிருக்கலாம். புரியுதா? மாற்ற வேண்டியது அது வீட்டை இல்லை, இடத்த இல்லை, தொழில் செய்கிற ஸ்தலத்தை இல்லை, குடியிருக்கிற இடத்தை இல்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ரெண்டு காரியத்திலே ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி நம்மை மாற்றிக்கொள்வோமையானால், நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வீர்களேயானால், நீங்களும் உங்கள் தேசத்தில், அதாவது நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்க இருக்கிற கிராமத்தில், நீங்க இருக்கிற அந்த தெருவில், நீங்க இருக்கிற அந்த வீட்டில் சுகமாய் குடியிருப்பீர்கள். இதை விட்டு விட்டு வீட்டை மாற்றாம இதை மாற்றாமல் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, என்ன பெரிய விஐபி இருக்கக்கூடிய தெருவில் போய் குடியிருந்தாலும் சரி, சுகமாக இருக்க முடியாது.
எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவர் சொல்லி இருக்கிற அந்த ரெண்டு காரியத்திலையும் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் சுகமாய் குடியிருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். வியாதியை விலக்குவார், பிரச்சனையை மாற்றுவார், உபத்திரவத்தை மாற்றுவார், நஷ்டம் கஷ்டங்களை மாற்றுவார், கடன் பாரங்களை மாற்றுவார். எல்லாத்திலும் ஒரு செழிப்பு உண்டாகும். நீங்கள் சுகமாய் குடியிருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட சுகமாய் குடியிருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி சுகம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி, கடன் பாரத்தோடு, நஷ்டத்தோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு குடியிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் சித்திரம் தீர்த்தவைகளையும் நமஸ்கரிக்காதபடி, உண்டாக்காதபடி, நிறுத்தாதபடி கர்த்தருடைய நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் அதை குறித்த ஒரு பரிசுத்த நாள் குறித்து ஒரு பக்தி வைராக்கியத்தோடு கூட இருந்து கர்த்தரை சேவிக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. இந்த ரெண்டு காரியத்திலே தன்னை மாற்ற ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை நீர் சுகமாய் குடியிருக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் வந்தாலும் உடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், உடைய பிரசன்னம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும், உடைய சமூகம் முன் செல்லட்டும். எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக. நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சுகமாய் குடியிருக்கணுமா? சுகமாய் குடியிருக்க கர்த்தர் செய்வார். விளக்க வேண்டிய அந்த ரெண்டு காரியத்தையும், அந்த ஒரு காரியத்தையும், செய்ய வேண்டிய ஒரு காரியத்தையும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சுரூபங்கள் விக்கிரகங்களை உண்டாக்காமல், நிறுத்தாமல், அவைகளை வணங்காமல் இருங்கள். ஓய்வு நாளை, கர்த்தருடைய நாளை பரிசுத்தமாய் நீங்க ஆசரிங்கள். கர்த்தர் உங்களையும் சுகமாய் குடியிருக்க பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.